இன்னைக்கு மொத்தம் எத்தனை பஸ் சார் இருக்கு? எந்தெந்த மாநிலங்கள்ல சர்வீஸ் இருக்கு?
சார் எந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பஸ்ஸஸ் இருக்குது டோட்டல். ஸோ I operate பெங்களூர்லேருந்து தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, பாண்டிச்சேரி, கேரளா, தெலங்கானா எல்லா ஸ்டேட்டுக்கும். மோஸ்ட்லி கர்நாடகாவில் நான் ஒரே ஆளு எல்லா ஸ்டேட்டுக்கும் ஆப்ரேட் பண்ணுறேன். இந்த கிரீன் லைன் வரதுக்கு ஒரு பேர் என்னன்னா கிரீன் லைன்ஸ் வந்து கட்மண்டுல இருந்துச்சு.
ம்.
அப்போ ஒரு ப்ளூ லைன் வந்து பெங்களூர்ல ஃபேமஸ் கம்பெனி இருந்துச்சு.
ம்.
ஸோ அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பேர் வச்சா நல்லா இருக்கும்னுட்டு சரி ஓனா வண்டி வாங்கலாம்.
எந்த வயசுல சார் இது மாதிரி சரி ஓனா ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது?
டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்
அந்த ஃபர்ஸ்ட் பஸ் வாங்கிட்டீங்க, அதுல உங்களுக்கு வருமானம் வர தொடங்கினதுக்கு அப்புறம் ரெண்டாவது பஸ் வாங்குறதுக்கு எவ்வளவு இடைவெளி எடுத்துக்கிட்டீங்க?
சார். இது எனக்கு not even five months. ரெண்டு வண்டி வண்டி ஓட்டு சுட உடனே ஃபைனான்ஸ்காரன் என்ன வந்தா என்ன சார் என்ன ஃபைனான்ஸாக கொடுக்கல உடனே இல்லை இல்லை நான் கொடுக்குறேன் வான்ட்டு
அஞ்சு மாசத்துல அடுத்த பஸ். ஃபர்ஸ்ட் நிராகரிச்சவங்க அப்போ வந்து தேடி வந்து கொடுக்குறாங்க.
தேடி வந்துட்டு கொடுத்தாங்க. அப்போ இந்த சதரன் டிராவல்ஸ்ன்ட்டு நான் ஜாயின் பண்ணுறேன் செவன்டீன் இயர்ஸ். ஆஃபீஸ் பாய் வேலை. ஆஃபீஸ் பாய்னா டேபிள் க்ளீன் பண்ணுறது, காஃபி எடுத்துன்னு வருது.
எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு சார், ஒரு மத்திய அரசு பணியாளரோட பையன் ஒரு லக்ஸுரியா வாழலாம்.
சார் எங்கள் அப்பா கிட்ட நிறைய பேர் சொல்லிக்கிறாரு என்னன்னா நீ வேலை பண்ணுறான்னா நல்லா வேலை பண்ணு, வேற ஒன்றும் பண்ணல இல்லையா, கஷ்டப்பட்டு தானே பண்ணிக்கிறான், பண்ணிட்டோம். என்னோட ஃபர்ஸ்ட் thanks சொல்றது என்னோட ஸ்டாஃப், டிரைவர் அண்ட் கிளீனர்ஸ். வண்டியை ஓட்டின்னு போயிட்டு அவங்க பின்னாலே முப்பத்தஞ்சு பேர் தூங்குறாங்க, முப்பத்தஞ்சு பேர் ரெஸ்பான்சிபிலிட்டி அவ்வளோ நீட்டாக எடுத்துன்னு போறாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்போ கூட நான் ஒரு சல்யூட்டு, அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட். நான் சார் நான் தூங்குறது night three thirty four o'clock. Responsibility என் மேலே இருக்கும்.
ஓ
ஒரு வாட்டி மேனேஜர் ஃபோன் எடுக்கிறது இல்லை, ஒரு வாட்டி யாரோ ஃபோன் எடுக்கிறது இல்லை. கஸ்டமர் எப்படி சேஃப்டியாக நான் வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுவேன்
இல்ல சார், அதெல்லாம் உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் பார்த்துப்பாங்கல்ல.
சார். அது
ஆனா இருந்தாலும் நீங்க இருந்து பார்க்கணுன்ட்டு என்ன அவசியம்?
அதுதான் சார் கிரீன் லைன்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்ச உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தொன்பது ரூபாயில்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.
Ariza Shirts and Trousers.
Citi Fox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு உத்வேகத்தையும் வாழ்க்கையில நம்ம படுற கஷ்டம்லாம் கஷ்டமே இல்லை அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேர்காணலாக அமையும் அப்படின்ட்டு நம்புகிறோம். ஒரு சின்ன வயசுல ஒரு பஸ்ஸில் கூட ஏற அனுமதிக்கப்படாத ஒரு பையன், ஒரு பப்பில் போய் உள்ளே போயிட்டு நீலாம் வரக்கூடாது அப்படின்ட்டு புறக்கணிக்கப்பட்ட பையன் இன்னைக்கு நூற்றி இருபத்தைந்து பேருந்துகளுக்கு உரிமையாளராக இருக்கார். பெங்களூரில் முக்கியமான சாலைகளில் ஒரு சாலையை அவருடைய பப் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் இந்த இடத்துக்கு கொண்டு போய் வந்து சேர்த்துருக்கு. எஸ், நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கிறது green line travels and டூர்ஸோட உரிமையாளர் சச்சின் அவர்களாக சந்திக்க இருக்கிறோம். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றது, வாருங்கள் அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
முதல்ல இந்த பிஸியான ஸ்கெடியூலில் எங்களுக்காக இந்த நேரத்தை வழங்கியதற்கு ரொம்ப நன்றி.
அ உங்கள பத்தி சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்களேன். இந்த மாரி அப்பா என்ன பண்ணாங்க? அம்மா எல்லாம் ஒரு பிசினஸ்ல எல்லாம் வெல்த்தான ஃபேமிலிங்களா? இல்ல ஒரு எளிய குடும்பமா?
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி.
ம்.
அப்பா வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இப்போ இல்லை அவர்.
ம்.
ஸோ அம்மா வந்துட்டு house wife.
ம்.
So after my education நான் எல்லாம் படிச்சிருந்தெல்லாம் கவர்மெண்ட் ஹை ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு.
ம்.
அப்பலேருந்து கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் வந்தேன்.
ம்.
கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் வந்துட்டு ஆஃப்டர் my tenth எனக்கு படிக்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு படிக்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ நான் அம்மா எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், எனக்கு படிக்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இல்லை உங்கள் அப்பா படிச்சுட்டு தான் ஆகணும், அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு அன்ட்டு நம்மளுக்கு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணார்.
ம். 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 ம்.
ஆனால் ஃபோர்ஸ் பண்ணல நான். சரி ஓகே, நான் காலேஜ் ஜாயின் ஆகிறேன், ஈவினிங் காலேஜ் ஜாயின் ஆகிறேன், காத்தாலேருந்து ஏதோ வேலை பண்ணுறேன்னு சொன்னேன்.
ஆ.
ஓகே, எப்படியோ நீ காலேஜ் ஜாயின் ஆகிடு. டூ வீலர் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு.
ம். ம்.
எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சரி நான் காலேஜ் போயிருந்தேன். ஒன் வீக் போனேன், ஒரு மாதம் போனேன், ஆகல எனக்கு.
ம். ம்.
அப்போது tenth after my S S L C result I start working.
ம்.
ஆனால் இந்த சர்வே பண்ணுறாங்க இல்லையா, ரோட்டில் நிற்க வச்சுட்டு இருபது ரூபாய் கொடுக்குறாங்க, இப்படி நிற்க வைக்கணும், ஹைவேல இது பண்ணப்போ எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா.
ஆமா. ம்.
ஸோ அந்த வேலை பண்ணேன்.
ம். ம்.
அப்புறமா வந்துட்டு இந்த ஜூஸ் கடை, ஃபுட்பாத்தில் ஜூஸ் போடுறாங்க இல்லையா, அந்த ஜூஸ் கடையில் வச்சு ஜூஸ் போட்டு அது பத்து ரூபாய் கொடுத்து கொடுக்குறாங்க.
ஓ! ம்.
காத்தால இந்த ஈவினிங் வரைக்கும் இவ்வளோ ஜூஸ் போட்டால் பத்து ரூபாய் கொடுங்க.
ம்.
அது அந்த வேலை பண்ணேன்.
ம்.
அப்புறமா ஒரு ஹோட்டல் போனேன் நான்.
ம்.
ஸோ ஹோட்டலில் ஒரு க்ளீனிங் வேலை இருக்குதுன்ட்டு தாஜ் ஹோட்டலில், நம்ம அல்சூரில் five star hotel Taj hotel.
ம். ம்.
அதில் என்னென்னா காத்தால அஞ்சு மணி போனால் போ கட்டின்னு ஒயிட் ஷர்ட் பண்ணி பிளாக் ஷர்ட் பண்ணிட்டு நிற்க வைக்கணும். ஒரு ஐம்பது பேர் வராங்க பசங்க பாவம் எல்லாரும் அங்கே எல்லாரும்.
ஆ. ம்.
அதில் யார் யார் எவ்வளோ பேர் வேணால் செலக்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தேன், ஏன்னா தெரியும் இல்லையா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நான் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தேன் இல்லையா.
ம். Yes, yes.
சரி கூப்பிட்டாரு, கூப்பிட்டு வேலை பண்ணது. அது எங்கே வேலை என்னன்னாக்கா கேட்க இந்த க்ளீன் பண்ணுறது, கிளாஸ் க்ளீன் பண்ணுறது, சர்வ் பண்ணுறது, பிளேட் எடுக்குது, டிஷ்யூ பேப்பர் எடுக்குது, இந்த வேலை பண்ணுறது.
ம். ம்.
ஸோ அது நல்லா வேலை பண்ணியிருந்தேன் ஆக்சுவலி.
ம். ம்.
அது நல்லா two three months super day and night அங்கே இருந்துட்டு நல்லா வேலை பண்ணியிருந்தேன். அப்போ என்ன எவ்வளோ ஏஜ், ஒரு செவன்டீன் இயர்ஸ் அப்போ எனக்கு.
ம். ம்.
அப்போ சாப்பிடுறது இருக்கோ இல்லையா, அந்த பர்த்டே கேக் மிச்சம் இருந்துச்சு.
ம். எஸ்.
நானும் என் ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டோம், அந்த கேக் எடுத்து சாப்பிட்டோம்.
ஓ!
அந்த கேக் எடுத்து சாப்பிட்டோன்னே இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, நீ இன்னும் வேலை வேலை வேண்டாம்.
ஆ.
அதே டூ த்ரீ மேனேஜர்ஸு சூப்பர் வேலை பண்ணுறேன், இவன் டே நைட் பண்ணிட்டோம், இவன் நல்லா இருக்குது, இது நல்லா ஹோட்டல் போய்ட்டு நல்லா இவனுக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்குது, அது இதுன்னா சொன்னார்.
ம்.
எப்போ ஒரு கேக் சாப்பிட்டேன், அந்த கேக்கில் அவர் என்ன பண்ணார், வேலையை வேண்டாம் நீ எடுத்துக்கணும்.
ம். ம்.
சரி ஓகே, நான் அது சும்மா இதே வேலை பண்ணியிருந்தேன், அது இது சின்ன சின்ன வேலை பண்ணியிருந்தேன்.
ம். ம். ம்.
அப்போ என்னோட ஃப்ரெண்டு சிக்கன் மேயான்ட்டு என்ன கிளாஸோட கிளாஸ்மேட் அவனு, அவனு இந்த ட்ராவல்ஸில் வேலை இருக்குது பண்ணுறியான்னு கேட்டேன்.
ம். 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 ம்.
ஸோ நான் ட்ராவல்ஸ் வந்த உடனே எனக்கு தெரியாது என்ன ட்ராவல்ஸு எதுன்னு எனக்கு தெரியாது எனக்கு.
ம். ம்.
நான் என்ன இந்த நம்ம ரூட் வண்டி இருக்குது இல்லையா, இந்த ஸ்டாப் ஸ்டேஜ் கேரேஜ் வண்டி, அந்த ட்ராவல்ஸ்ன்னு நான் பார்த்தேன்.
ம்.
சரி அப்புறமா நான் சரி ஓகே பண்ணலாம் அன்னு போயிட்டு சதரன் ட்ராவல்ஸ்ன்ட்டு நான் ஜாயின் பண்ணுறேன் செவன்டீன் இயர்ஸில்.
ம். ம்.
என்னோட ஏஜ் செவன்டீன் இயர்ஸ்.
எஸ்.
அப்போ ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ண உடனே அவர் என்ன வேலை பண்ணுறேன், ஆஃபீஸ் பாய் வேலை. ஆஃபீஸ் பாய்னா டேபிள் க்ளீன் பண்ணுறது, காஃபி எடுத்துன்னு வருது, ஸோ இந்த ஆஃபீஸ் க்ளீன் பண்ணுறது, அது ஆஃபீஸ் பாய் ஒர்க்கு பண்ணேன்.
ம். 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 ம்.
ஓகே சார் நான் பண்ணுறேன்.
ம்.
அங்கே ஒரு மேடம் இருந்துச்சு.
ம்.
நான் மேடம் சொல்லியிருந்தேன் என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இதுன்ட்டு. அது அப்போ ஃபேமிலி பேக்ரவுண்ட் நீ இவ்வளோ ஃபேமிலி நல்லா வச்சுக்கிட்டு ஒரு நல்லா நீ என்னதுக்கு ஆஃபீஸ் பாய் வேலை பண்ற? இல்லை மேடம், ஏதாவது பண்ணிட்டு தான் ஆகணும், நான் பண்றேன், நோ ப்ராப்ளம், வேலை பண்றதுக்கு இதாக இல்லை.
ம்.
நான் அது பண்ணேன். அப்போ அங்கே எல்லாம் ஆந்திரா பேஸ்டு கம்பெனி அது.
ம்.
ஸோ எல்லாம் ஆந்திரா பேஸ்டு இருந்தாரு, கர்நாடகா இருந்தார். ஆனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவார். ஏ ஆஃபீஸ் பாய் நீ போயிட்டு அங்கே உட்கார்றா, நீ போயிட்டு இங்கே உட்கார்றான்ட்டு பிஸ்னஸ் பண்ணு.
ம். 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 ம்.
ஸோ இதே மாதிரி நடந்துச்சு. எனக்கு பஸ்ஸு பார்த்த உடனே அந்த ஏதோ ஒரு ஓ இந்த மாதிரியும் பஸ் இருக்குதா, நான் அந்த மாதிரி பஸ்ஸே பார்க்கல.
ம்.
அந்த டூரிஸ்ட் பஸ் ஆனதை நான் பார்க்கல. நம்ம இருந்தது தொம்லூர் ஓல்டு ஏர்போர்ட் ரோட்ல தொம்லூர் ஆ டவுன் பஸ் மாதிரி நான் பார்த்திருந்தேன்.
ம். ம். அவுட்டர் அப்படிங்கிறது டவுன் பஸ் தான் இருக்கும். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் இவ்வளோ லக்ஸுரியஸ்ட் நான் வண்டி பார்த்திருந்தே இல்லை.
ம்.
ஏதோ லக்கேஜ் வந்துச்சு, எடுத்துன்னு போயிட்டு மேலே ராஜ்மஹால் ஹோட்டல் இருந்துச்சு, அதுன்னு கொடுத்தேன். கொடுத்த உடனே பத்து ரூபாய் கொடுத்தாங்க, ஒரு ரெண்டு ரெண்டு ரூபாய் இது அதோ ஃபர்ஸ்டோட என்னோட கிஃப்ட்டுன்ட்டு வச்சுக்கிட்டு அதில் இந்த ஒரு வாட்டி என்ன பண்ணேன், யாரோ வரலன்ட்டு நேம் லிஸ்ட் எழுத சொன்னார்.
ம்.
ஸோ நான் நேம் லிஸ்ட் எழு நேம் லிஸ்ட் எழுந்தேன். நான் நேம் லிஸ்ட் எழுதின உடனே என்னோட ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த நல்லா இருக்குல்ல, அந்த ஜிஎம் ஒருத்தர் வந்திருந்தார் ஆந்திரிருந்து, இனிமேல் நீயே எழுதுறான்னு சொன்னார். ஸோ அப்போ என்னோட தலையெடுத்து அப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஓ!
அப்போ பஸ் உள்ளே ஏறிட்டு நேம் லிஸ்ட் எடுக்கிறது, அங்கே இந்த மெஜஸ்டிக் பிக்கப் போகிறது வருது, அது இது எல்லாம் பார்த்துட்டு
அப்போலாம் அந்த கம்ப்யூட்டர் இல்ல அப்படிங்கிறதுனால மேனுவலா எழுதி தான் குடுப்பாங்க.
மேனுவல் எழுதிட்டா எல்லாம் பண்ணுறது, வண்டி லோட் பண்ணுறது, மெஜஸ்டிக் வருது, வண்டி லோட் பண்ணுது, ஒரு வண்டி இருந்து அஞ்சு வண்டி பண்ணேன்.
ம்.
ஸோ என்னோட டேலண்ட்டு ரிலேஷன்ஷிப்ல டிராவல்ஸ் பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கிட்டு வண்டி லோடு பண்ணிட்டு அவங்க கம்பெனிங்க அஞ்சு வண்டி கொடுத்திருந்தார், அவ்வளோதான்.
ம். ம்.
நான் பத்து வண்டி வாங்கினேன். ஸோ பெங்களூர் திருப்பதி, பெங்களூர் சென்னை, என்னோட ஃபர்ஸ்ட் ட்ரிப் அங்கேயே கூட பெங்களூர் திருப்பதி தான் வேலை பண்ணப்போ.
ம். ம். ம்.
பெங்களூர் திருப்பதி, பெங்களூர் சென்னை, அந்த மாதிரி மைசூர் சைட்ஸிங் எல்லா கிட்ட வண்டி ஓட்டு நல்லா பேர் ஒன்று.
ம்.
ஒன் இயர் சூப்பராக வேலை பண்ணேன்.
ம்.
அதுலேயும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இல்லையா, அதே ஜிஎம் வந்துட்டு நீங்கள் வேலை வேண்டடா, நீ இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு. ஓகே சார், thanks sir.
ம். ம்.
நான் நெக்ஸ்ட் வார்த்தை கேட்கல, ஓகே சார் தேங்க்ஸ்ன்ட்டு வந்தேன்.
ம்.
அதுக்குள்ளே நம்ம டெக்கன் டூரிசம்ட்டு விஜய் டாட்டான்ட்டு சார் வந்துட்டு கேட்டேன்.
ம்.
அவர் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு எனக்கு.
ம். ம்.
சார் சார் இந்த மாதிரி இருக்குது வேலை, என் கூட வேலை பண்ணுன்னு சொன்னார்.
ம்.
So is my guru to learn the business.
ம். ம். டிரைவிங் கத்துக்கிட்டீங்களா? இப்படி டிராவல்ஸ்ல இருந்திருக்கீங்க. அடுத்து டூர்ஸ் போறீங்க.
அப்புறம் வேன் ஒரு மாருதி வேன் இருந்துச்சு அங்கே, எங்கே நம்ம சதரன் டிராவல்ஸ் தள்ளின்னு போகிறது, சும்மா நைட்ல யாரும் இல்லாத கீ எடுத்துடுறது, சும்மா டர்ன் அடிக்க தெரியாது.
ஆ. ம். ஆ. ம்.
ஸோ எடுத்துன்னு போவேன். அந்த மாதிரி ஒரு டிரைவிங் டச், அந்த டிரைவரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு டிரைவிங் டச்னு அப்படி அந்த மாதிரி பண்ணிட்டு, ஸோ லர்ன் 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 லர்னா அந்த இது மாதிரி பண்ணி பண்ணிக்கிட்டு.
ம். அ எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு சார். ஒரு மத்திய அரசு பணியாளரோட பையன் ஒரு லக்ஸூரியா வாழலாம். அப்பா என்ன கேட்கிறாங்களோ வாங்கி தருவாங்க. நம்ம பாட்டுக்கு ஸ்கூல் போலாம். இந்த காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னு சொன்னா, தாராளமா சேருன்னு சொல்லப் போறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு கிளாஸ் கழுவுறதோ, ஒரு சப்ளையர் வேல பார்க்கிறதோ, ஒரு டிராவல்ஸ் கம்பெனில போயிட்டு கிளாஸ் கழுவுறது, அவங்களுக்கு என்னென்ன சொல்றாங்களோ எடுபிடி வேல பார்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் புடிச்சு பண்ணீங்களா? இல்ல படிச்சிடக்கூடாது, இது மாரிலாம் பண்ணல அப்படின்னா படிக்க அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற பயத்துல பண்ணீங்களா?
இல்லை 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 எங்கள் வீட்டில் நாங்கள் எங்கள் அப்பா சொன்னார், நான் ஃபஸ்ட்டு ஒன் மந்த் எப்போ காலேஜ் விட்டுட்டு வேலைக்கு போனேன் அப்போ எங்கள் அப்பா சொன்னார், அவனு ஃபோர்ஸ் பண்ணாது, அவன்கிட்ட ஒரு ரூபாய் கேஷ் காசு வாங்காது சேலரி, அவன் என்ன பண்ணிட்டோ பண்ணிட்டோம், இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுக்கிறான் பண்ணிட்டோம்.
ம். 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 ஓ! ம். ம்.
எனக்கு ஃபோர்ஸாக நான் ஒன்றும் போகல, நான் எதார பண்ணானாக்கா கீழே இருந்தா தான் வேலை பண்ணாதான் அதுக்கு ஒரு ஏதோ ஒரு சக்ஸஸ் இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.
அ ஆனா கீழ உள்ள வேல ஓகே. ஏதாச்சும் ஒரு இது டிராவல் கம்பெனியா சரி அதிலேயே ஃபோக்கஸ் பண்ணி இதுதான் நம்ம கனவு அப்படின்னு இருந்தா ஓகே. ஆனா நீங்க பல இடத்துல ஒரு நாள் ஹோட்டல்ல வேல பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போயிட்டு கிளாஸ் கழுவிட்டு இருக்கீங்க. அடுத்து டிராவல் கம்பெனி, அடுத்து டூர் கம்பெனி அப்படின்னு மாறி மாறி போயிட்டு இருக்கீங்களே.
அது கடவுள் எப்படி
என்ன விருப்பம் கனவா இருந்துச்சு? சரி இதுல சாதிக்கலாம், இந்த லைன்ல போகலாம் அப்படின்ட்டு.
அது நாங்கள் ஒரு நாளே டெஸ்ட் பண்ணி எதில் நம்ம செட்டில் ஆக முடியும்ன்ட்டு.
ஓ!
ஆனா அன்னைக்கு பணம் தேவையா இருந்துச்சா சார்? சார் நம்மளுக்கு கண்டிப்பா பணம் வேணும் அப்படின்னு.
இல்லை இல்லை, சத்தியமா எனக்கு இப்போ வரைக்கும் நான் சொல்றேன், எனக்கு பணம் தேவையான இப்போ வரைக்கும் எனக்கு வரல.
ம். ஆ புடிச்சு ஒரு லவ் பண்ணி தான் அந்த வேலைய பண்ணீங்க. ஆ.
ஆமா, என்னோட குஷி hard work. Hard work man make பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அந்த ஹார்ட் ஒர்க் தான் நான் பண்ணுது. இப்போ நான் என்ன வேலை பண்ணது எனக்கு இது இல்லை.
ஆ. ம்ஹ்ம்.
நான் அதுதான் இப்போ நான் என்ன பண்ணினுக்கிறேன், இப்போ எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறேன், இது எந்த ஸ்டேஜ்ல இருந்தா கூட நான் மதிப்பு கொடுக்கறது ஒரு ஆஃபீஸ் பாய், ஒரு சப்ளையர் தான் நான் ஜாஸ்தி ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன்.
ம். ம், ம், ம். ம்.
எந்த ஹோட்டல் போட்டும் எங்கே இருக்கட்டும், கைப்போட்டு எப்படி இருக்கிற, பேர் என்ன, எங்கேருந்த வந்து, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணு, ஒரு நாள் சக்ஸஸ் கிடைக்கும்.
ம். ம். ம்.
டைம் யார் கூட இல்லை, டைம் உங்கள் கூட இருந்தால் உங்க எங்கேயோ வருது.
ம். ம்.
ஒரு வாட்டி லக் வரும், அந்த லக் யூஸ் பண்ணிக்கோ.
ம்.
நான் அந்த லக்கு திரும்பி வர்றதுக்கு ரொம்ப நாள் வேணும்ன்ட்டு.
ம். நாங்களும் கண்கூடா பார்த்தோம். நேத்து கூட பார்த்தோம் அங்க. அ எனக்கு என்ன சார் கேள்வி, இந்த மாரி அப்பாட்ட வந்து என்னப்பா இந்த மாரி சென்ட்ரல் கவர்ன்மென்ட் எம்ப்ளாயி நீ, உன் புள்ள இந்த மாரி கிளாஸ் கழுவிட்டு இருக்காரு, ஹோட்டல்ல வேல பார்த்துட்டு இருக்காரு. எதுவும் அதட்ட மாட்டியா? எதுவும் அவர்ட்ட எதுவும் சொல்ல மாட்டியா? போ மாட்டியா? அப்படிங்கிறது மாரி சொந்தக்காரவங்க, கூட இருக்கிறவங்க எதுவும் சொன்னாங்களா? உங்களுக்கு அது ஒரு சின்ன ஒரு நெருடல் ஏற்படுத்தியிருக்கும்ல அந்த சமயத்துல?
சார் எங்கள் அப்பா கிட்ட நிறைய பேர் சொல்லிக்கிறாரு, ஏன்னா உங்கள் பையன் அங்கே வேலை பண்ணுறானா, இங்கே வேலை பண்ணுறானா, மெஜஸ்டிக்கில் பார்த்து சீட் பிடிச்சி நின்றா, சீட் ஏற்றி நின்றா பஸ்ல.
ம். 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 ஓ!
ஸோ இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஏன்னா எங்கள் அப்பா ஒன்றும் கண்டிக்கல. என்னன்னா நீ வேலை பண்ணுறானா நல்லா வேலை பண்ணிட்டோம், வேற ஒன்றும் பண்ணல இல்லையா, கஷ்டப்பட்டு தானே பண்ணிக்கிறான், பண்ணிட்டோம் அன்ட்டு அந்த மாதிரி ஒரு என்கரேஜ் இருந்துச்சு.
ம். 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 ம்.
வீட்டில் என்கரேஜ் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சார்.
ம்.
இது இதுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு ரொம்ப இருக்குது sir.
ம். ம், ம், ம்.
After my Deccan tourism நான் கல்யாணம் ஆனேன்.
ம். ம்.
Even my before age only twenty three twenty ஃபோரில் கல்யாணம் ஆனேன்.
S. ம்ஹ்ம்.
அப்போ எனக்கு ஸ்டார் சேஞ்ச் ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
ஸோ அப்போது இதே டெக்கன் டூரிசமில் சார் வே நம்ம குரு யார் சொன்னேன், அவர் வேறு ஏதோ பிஸ்னஸ் போயிட்டாரு, வேறு இருந்தார். அது வேறு பேஜ் கேட்டு நீ வேண்டாம் சார். அதுக்குள்ளே நான் கான்ட்ராக்ட் வண்டி ஓட்டியிருந்தேன்.
ஓ!
ஸோ வீக்லி ஒன்ஸ் கான்ட்ராக்ட் வாங்குறது, திருப்பதி அமுச்சு விடுறது, ஏதோ ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் கிடைக்குது, ஹாப்பியாக இருந்தேன் நான்.
ம். ஓ!
இங்கே வேலை பண்ணிட்டு இங்கே நீ அங்கேயே இருக்கிற இங்கே இருக்கிற வேண்டான்னு சொன்னார். அப்போ நான் ஒன்று முடிவு பண்ணேன்.
ம்.
ஸோ எதாரோ நாம்பவே பர்சனல் என்னது பண்ணக்கூடாது, நாம ஓன் என்னது பண்ணக்கூடாது, என்னது நம்ம பிராண்ட் கிரியேட் பண்ணக்கூடாது.
ம். எந்த வயசுல சார் இது மாரி சரி ஓனா ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாரி தோணுது?
டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்
அப்ப என்ன ஐடியா இது மாரி தோணுச்சு? சரி இத ஓனா பண்ணலாம். இந்த பிசினஸ் ம்.
பஸ் எனக்கு செட் ஆகி போயிடுச்சு அது. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் தான் இது தான் என்னோட லைஃபு. ஸோ என்னோட இதுக்கு கப்னா இது தான் வருது, ஐரன் தான் எனக்கு லக்கு அன்னது ஒரு எனக்கு இதாகி போயிடுச்சு.
ம். ம்.
ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன், அதுக்கு என்ன பண்ணும் இப்போ நெக்ஸ்ட்.
ம். ம்.
ஸோ அதுக்கு ரொம்ப முடிவு பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன், கான்ட்ராக்ட் வண்டி வாங்கினேன் ஃபர்ஸ்ட்.
ம்.
க்ரீன் லைன்ஸ்ன்ட்டு இந்த க்ரீன் லைன் வரதுக்கு ஒரு பேர் என்னன்னா க்ரீன் லைன்ஸ்ன்ட்டு கட்மண்டுல இருந்துச்சு. அப்போ ஒரு ப்ளூ லைன் வந்து பெங்களூர்ல ஃபேமஸ் கம்பெனி இருந்துச்சு.
ம். ம், ம், ம்.
ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பேர் வச்சா நல்லா இருக்கும்னுட்டு அது green line and lucky green தெரியாது எனக்கு அப்போ எல்லாம் தெரியாது.
ம். ம். ம்.
ஸோ க்ரீன் லைன் எஸ் எடுத்துட்டு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இந்த கௌதம் வேற இருந்தா அவனு நானும் கூட வரேன் ஜொத்துல பண்ணலான்ட்டு இவர் ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு four years five years.
ம். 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 ம், ம்.
So அப்போ நான் வந்து எப்போ ஜல்தி எப்போ ஸ்டார்ட் பண்ணேன், கான்ட்ராக்ட் வண்டி ஆயிடுச்சு.
ம்.
சரி ஓனா வண்டி வாங்கலாம்.
ம். ம்.
ஸோ அம்மா பார்த்தா என் பேர்ல ஒன்றுமே இல்லை அப்போ ஐடி ரிட்டர்ன்ஸ்
சேவிங் வச்சிருந்தீங்களா? ஒரு ஏழு வருஷம் வேல பார்த்திருக்கீங்க. பதினாறுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும். சேவிங்ஸ் இருந்துச்சா?
ஒன்றுமே இல்லை சார், எனக்கு சேவிங்ஸே இல்லை.
ஆ.
எனக்கு ஷோ ஜாலி பண்ணுறது என்னோட அப்போது சேலரி வாங்கலாம், வண்டி வாங்கலாம்.
ஓ!
அப்போ தெரியும் இல்லையா, வண்டி வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம், துணி வாங்கலாம், இதுதான் எனக்கு நின்று.
ஆ, ஆ, ஆ.
ஸோ நான் என்ன பண்ணேன், ஓகேன்ட்டு ஒரு ஒன் லேக் டூ லேக் ஏதோ இன்ச்சு நம்ம இந்த கான்ட்ராக்ட் வண்டி ஓட்டிருந்து.
ஆ, ஆ, ஆ.
சரி வண்டி வாங்கலான்ட்டு ஒரு ராஜேஷ்ன்ட்டு ஒரு பையன், இப்போ கப்பல் தாஸ்ன்ட்டு அம்பிகா டிராவல்ஸு, அவர் இல்லை, அவர் பையன் இருக்கிற ராஜேஷ்ன்ட்டு, அவர்கிட்ட நம்ம இன்னொருத்தர் ராயல் தீபக் சார் வந்து இருந்தார்.
ம், ம். ம்.
அவர் கூட கூவனே, சார் ஒரு வண்டி வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி வண்டி இருக்குதான்ட்டு.
ம்.
சரி வா நான் கூட வரேன்ட்டு கூட்டின்னு போனாரு.
ம்.
வண்டி Bus First வண்டி வாங்கினது.
Bus. ஆ. ஆ.
சரி அப்போ போனால் ரெண்டு bus three six double zero six three double ஜீரோன்ட்டு ரொம்ப அந்த சூப்பராக இருந்துச்சு வண்டி. வண்டி வேலை பண்ணுச்சு. டூ லேக்ஸ் கொடுத்தேன். டூ லேக்ஸ் கொடுத்த உடனே அந்த கப்பல் தான் சார் நீ வண்டியை வச்சுக்கோ, ஜல்தி கேஷ் கொடுத்துடுன்னு சொன்னார்.
ம். ஓ! ஆ.
யாரும் கொடுக்குறது இல்லை அந்த மாதிரி.
ம்.
Only two lakh twenty two lakhs வண்டியே டூ லேக்ஸ் வாங்கிட்டு டுவெண்ட்டி லேக்ஸ் நீ அப்புறமா கொடு, நீ வண்டி வச்சுக்கோ, ஃபைனான்ஸ் பண்ணிட்டு கொடுவாங்க சார்.
ஓ! ம். ம்.
நான் வண்டி அப்போவே எடுத்துட்டு ஃபுல் பெயிண்ட் பண்ணிட்டு ஜிகு ஜிக பண்ணிட்டு ஒன் வீக்ல திருப்பதி ஒரு வண்டி போட்டு டூரிஸ்ட் ஒரு வண்டி அமுச்சு விட்டுட்டேன் sir.
<laughs> ஆ.
After one month after one month ஆனால் ஃபைனான்ஸ் ஆகல எனக்கு. டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுக்கணும், என்னோட மரியாதை பிரச்சனை.
ஓ! ம்.
என்னை நம்பிட்டு வண்டி கொடுத்துட்டாரு. சரி அப்புறமா எல்லா ஒரு மஞ்சுநாதன் இருந்தார் இதுல நம்ம ஸ்ரீராம் ஃபைனான்ஸ்ல, அவரு கூட எல்லா ஃபைனான்ஸ் கம்பெனிக்கும் போனோம்.
ம். ம்.
நான் எல்லா ஃபைனான்ஸ் கம்பெனிக்கும் போயிட்டு எல்லாரும் கேட்டு எல்லாம் யாரும் ஆகல ஆகல, யாரும் இந்த இருக்கிறாங்க இல்லை காம்படிஷன், அவனுக்கு ஃபைனான்ஸ் கொடுக்காதுங்க, அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அது இது எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. சரி ஒரு நாள் சும்மா உட்காந்து ஐஎன்ஜி வைஷ்யா பேங்க் போனோம் நான்.
ம்.
அங்கே சரவணா சார்னு இருந்தார்.
ம்.
சரி இவன் கூப்பிட்டுன்னு போனார் ஃபைனான்ஸ், ஸ்ரீராம் ஃபைனான்ஸ்.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி ஃபைனான்ஸ் வேணும் இந்த இவர்கிட்ட வந்து இவ்வளோ ஒரு இருபது எழுதி கொடுத்தா தெரியும் இல்லையா பேங்க்கான என்னென்ன கொடுக்குறாங்க.
ம். ம். ஆமா.
என்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஸோ அப்போ நம்ம சத்யவேலு சார்ன்ட்டு என்னோட புக்கிங் பண்ணியிருந்தார் டிக்கெட், நான் வண்டி ஓட்டுறப்போ.
ம். ம்.
சரி அவர் ஆஃபீஸுக்கு போனோம்.
ம்.
சார் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தா எனக்கு ஒரு நல்லா ஆகும்னு சொன்னேன், என்னென்ன வேணும் கொடுவான்னு சொல்லிட்டு கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அங்கே டேபிள் எல்லாம் எடுத்துகிட்டு ஒய்ஃபை கூப்பிட்டு சைன் பண்ணிட்டு டியூஸ்டே ஈவினிங்கு பேப்பர் கொடுத்தாரு.
ம்.
போயிட்டு பேங்க்கில் கொடுத்தேன்.
ஆ.
வெட்னஸ்டே ஈவினிங் ஃபோன் வருது, சார் உங்களுக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் ஃபோன் இது லோன் அப்ரூவல் ஆயிடுச்சு வாங்க சார்.
அவர் ஃப்ரெண்டோ, ரிலேஷனோ எந்த சொந்தமும் இல்ல.
ஒன்றும் இல்லை சார், நம்பிக்கை அடிப்பட்டு அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கொடுத்தாரு.
ஆ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில குடுக்குறாரு. ம்.
டுவெண்ட்டி லேக்ஸ் ஃபைனான்ஸ் ஆச்சு சார்.
ம்.
அப்போ எனக்கு எங்கள் அம்மா பெத்திருந்து ஒரு ஜென்மம், செகண்ட் ஜென்மம் அப்போவே எனக்கு சத்யவேலு சாரு அந்த பேப்பர் கொடுத்துட்டு நான் வண்டி போட்டு ஃபைனான்ஸ் அப்ரூவல் ஆயிடுச்சு இல்லையா, அது செகண்ட் லைஃப் கொடுத்துருந்து என்னோட சத்யவேலு சார்.
ம். ஆ. பா சக்திவேல் சார். ஆ. ம். அப்பா! அதுதான் தொடக்க புள்ளி.
ஆ இப்போ கூட எனக்கு அவர் எனக்கு காடு.
ஆ.
இப்போ என் மொபைலில் அவர் சேவிங் வந்துட்டு my God ಅಂತ போட்டிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் இருக்கிற வீடு கூட அவங்க தான் கட்டி கொடுத்துருந்து.
ம்.
த்ரீ மந்த்ஸ்லேயே எங்கள் அம்மா போயிட்டு எங்கள் ஒரு வீடு வேணும், எங்கள் பையனுக்கு ஒரு வீடு வேணும்னு கேட்டோன்னே நான் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் டென்ஷன் எடுக்காதுங்கன்ட்டு ஒரு இந்திரா நகரில் ஒரு சைட் வாங்கி கொடுத்துட்டு அவர் சாய்பிரியா பில்டர்ஸ் அவர் அவரே ஒரு வீடு கட்டி, நீங்கள் ஆஃபீஸில் பிஸியாயிரு, நீ ஆஃபீஸில் பணம் ஒரு கொடுப்பு வந்துச்சா பார்த்துக்கிறேன்ட்டு த்ரீ மந்த்ஸில் வீடு கட்டி கொடுத்தாரு
ம். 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 அந்த ஃபர்ஸ்ட் பஸ் வாங்கிட்டீங்க. அதுல உங்களுக்கு வருமானம் வர தொடங்குனதுக்கு அப்புறம் இரண்டாவது பஸ் வாங்குறதுக்கு எவ்வளவு இடைவெளி எடுத்துக்கிட்டீங்க?
சார். இது எனக்கு not even five months. ரெண்டு வண்டி வண்டி ஓட்டு சுட உடனே ஃபைனான்ஸ்காரன் என்ன வந்தால் என்ன சார் என்ன ஃபைனான்ஸாக கொடுக்கல உடனே இல்லை இல்லை நான் கொடுக்குறேன் வான்ட்டு இதே ஸ்ரீராம் ஃபைனான்ஸ்காரை கூப்பிட்டு வண்டி கொடுத்தான்.
அஞ்சு மாசத்துல அடுத்த பஸ். ஆ. ஃபர்ஸ்ட் நிராகரிச்சவங்க அப்ப வந்து தேடி வந்து குடுக்குறாங்க.
தேடி வந்துட்டு கொடுத்தாங்க.
ஆ.
அப்போ இந்த ஸ்டெப்பு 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 பில்லர் எனக்கு ஸ்ட்ராங் ஆகி போயிடுச்சு.
ம்.
பில்டிங் கட்டுறது ஈஸி தானே.
ஓகே.
ஸோ பில்லர் எங்கள் சத்யவேலு சார் போட்டு கொடுத்துட்டாரு.
ம்.
அப்போ பில்டிங் நான் கட்டின்னு போனேன்
இன்னைக்கு மொத்தம் எத்தன பஸ் சார் இருக்கு? எந்தெந்த மாநிலங்கள்ல சர்வீஸ் இருக்கு?
சார். எனக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பஸ்ஸஸ் இருக்குது டோட்டல்.
ம். ம்.
ஸோ I அப்புறம் பெங்களூர்லேருந்து தமிழ்நாடு, கர்நா இது மகாராஷ்டிரா, பாண்டிச்சேரி, கேரளா, தெலங்கானா எல்லா ஸ்டேட்டுக்கும், மோஸ்ட்லி கர்நாடகாவில் நான் ஒரே ஆளு எல்லா ஸ்டேட்டுக்கும் ஆப்ரேட் பண்ணுறது.
ம். ம். அதே மாதிரி சார் எங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு வந்த பசங்க இது மாதிரி நிறைய கஷ்டத்தை எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்க. இப்போ வர்றவங்களுக்கு எம்ப்ளாயிட்ட நான் கேட்டேன் இந்த மாதிரி சார் எங்களை வந்து அப்படி பார்த்துப்பாங்க இப்படி பார்த்துப்பாங்க அவங்க சொல்லும் போதே தெரியுது. இன்னைக்கு எவ்வளோ பேர் உங்களுக்கு கீழே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க?
சார் ஃபைவ் ஹண்ட்ரட் பேர் மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணிருக்கிறாங்க சார். என்னோட ஃபர்ஸ்ட் thanks சொல்றது என்னோட ஸ்டாஃப், டிரைவர் அண்ட் கிளீனர்ஸ்.
ம் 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 ம்
ஏன்னா driver and cleaner staff support இல்லாத இது ஒரு டீம் எம்எல்.
எஸ் எஸ்
அந்த டீம் இல்லாத நான் ஒரு பஸ்லேருந்து நூற்றி இருபத்தஞ்சு பஸ் பண்ணுறதுக்கு ஆகுது.
அன்னைக்கு ஒரு பஸ்ஸுங்கிறது எவ்வளோ சார்? இந்த மாதிரி ரேட் வைஸ் கேட்குறேன், ப்ரைஸ் வைஸ் அன்னைக்கு
சார் அன்னைக்கு ஒரு பஸ் வாங்கியிருந்தேன் நான், அது வண்டி வந்துட்டு புதுசு வேணும்னாக்கா டுவெண்ட்டி லேக்ஸ், நான் வந்துட்டு லெவன் லேக்ஸ்ல செகண்ட் ஹேண்ட் வாங்கினேன். ஸோ இப்போ ஒரு வண்டி வாங்கினா எயிட்டி லேக்ஸ் வேணும். ஆர்டினரி லைலாண்ட் வண்டி இப்போ பாடி கட்டிட்டு வரணும்னா எயிட்டி லேக்ஸ் வேணும்.
இதுக்கிடையில வேற ஏதாச்சும் பிசினஸ் பண்ணீங்களா? சரி, டிராவல்ஸ்
டிராவல்ஸ் கொஞ்சம் சக்சஸ் ஆகணும்னே, பஸ் சக்சஸ் ஆகணும்னே கொஞ்சம் போவோம் இல்லையா, அந்த சைடு இந்த சைடு வந்து. ஸோ அப்போ நான் ஒன்று green line sweets and சாட்ஸ்ன்ட்டு தொம்லூரில் இது பண்ணேன். ஸோ அங்கே ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் பண்ணியிருந்தேன் கிரீன் லைன் தொம்லூரில். நான் நான் வளர்த்த இது இது இல்லை ஒரு ஆஃபீஸ் பண்ணலான்ட்டு நல்லா ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் பண்ணியிருந்தேன். கார்பரேட் அப்படின்னா அங்கே இன்னொரு பில்டிங்கில் green line sweets and சாட்ஸ்ன்ட்டு ஒரு பண்ணேன். கிரீன் லைன் நிம்ம மனை ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணேன். ஆனால் அது அது ஆகல அது ஏன்னா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. நான் ஏன்னா ஃபோக்கஸ் எல்லாம் எனக்கு டிராவல்ஸ் மேலே இருந்தது, அது ஃபோக்கஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் ஆகி போயிடுச்சு. அப்போ அப்போ என்கிட்ட டீம் இல்லை. ஸோ எல்லாம் லாஸ் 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 ஆயிடுச்சு. அப்போ எனக்கு சத்யவேலு சார் என்ன சொல்றாருனாக்கா, உங்களுக்கு ரெண்டல் பண்ணிக்கோ, ஃபேமிலி நாளைக்கு உனக்கு தேவைப்படும்னாக்கா. நான் சத்யவேலு சார் இப்போ அப்போ ஒன்னே சொல்லிருந்து, நான் ஒரு பில்டிங் கொட்டு ஒரு ஒரு ஒன் கோட்டியோ ரெண்டு கோடி கொடுத்துட்டு ஒரு ஏதோ அப்பார்ட்மெண்ட்டோ ஏதோ ரெண்ட்டுக்கு விட்டா என்னோட ஃபேமிலி மாத்திரம் இதாவாங்க. அதே நான் டூ க்ரோஸ் கொடுத்துட்டு அஞ்சு பஸ் போட்டா இருபது பேர் அது சம்பாதிக்கிறாங்க. இருபது பேர் ஒரு வீட்டுல நாலு பேர் அன்னாக்கா ஹண்ட்ரட் மெம்பர் சாப்பிடுவாங்க. அந்த நாலு தான் நான் நூத்தி இருபத்தஞ்சு வண்டி பண்ணேன்.
டிரான்ஸ்போர்ட்ல பேர் சம்பாதிச்ச அளவுக்கு மற்ற டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் ஆரம்பிச்சிங்கல்ல, ரெசார்ட்டாக இருக்கட்டும், ஸ்வீட் அண்ட் ஹோட்டல்ஸ் பிஸ்னஸ் இருக்குல்ல, அதில் கை கொடுக்காம போனதுக்கு என்ன காரணம்? சக்ஸஸ் பண்ணாம போனது?
கரெக்டாக ஸ்டாஃப் இல்லை, கரெக்டாக ஒரு மேனேஜ்மெண்ட் கிடையாது சார். ஒன்று சொல்கிறேன், மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இந்த நம்மளுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மட்டும் தான் நம்ம அந்த பிஸ்னஸில் கை போடணும். நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா நம்ம அந்த பிஸ்னஸில் கை போடக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்கிற மேன் பவர் இப்போ எம்ப்ளாய்மெண்ட்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக யாரும் பண்ணுறது இல்லை. வந்தாமா சம்பாதிக்கணுமா போனாமா நாம் எவ்வளோ சம்பாதிக்கணும் அவ்வளோ போதும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்கிட்ட டிரைவர் கிளீனர் இருந்தார். அதுதான் நான் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்றது டிரைவர் கிளீனருக்கு தான். அவங்க நான் வீட்டில் தூங்கிடுவேன், அவங்க நைட்டெல்லாம் வண்டி ஓட்டுவாங்க, அவ்வளோ சர்வீஸ் கொடுக்குறாங்க. அவங்கள எப்போ கூட அவங்க நூறுரூபா சம்பாதிக்கிட்டோம், சீட் போடுவாங்க, எது பண்ணனா. ஆனால் அவங்களுக்கு என்னது சல்யூட் அடிக்கிறேன்னா, நம்ம வீட்டில் கரெக்டாக தூங்கணும்னாக்கா அவங்க கரெக்டாக இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம வீட்டில் கரெக்டாக தூங்கலாம். ஏன்னா நாங்கள் போயிட்டு ஃபேமிலியோட ஆறாம தூங்கிடுவோம். ஆனால் நைட்டெல்லாம் அவங்க ஃபேமிலியோட தூக்க வராது, வண்டியை ஓட்டின்னு போயிட்டு அவங்க பின்னாலே முப்பத்தஞ்சு பேர் தூங்குறாங்க, முப்பத்தஞ்சு ரெஸ்பான்சிபிலிட்டி அவ்வளோ நீட்டாக எடுத்துன்னு போகிறாங்க இல்லையா? அவங்களுக்கு எப்போ கூட நான் ஒரு சல்யூட்டு, அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் நான் எப்போ.
இன்னைக்கு நிறைய பேர் ஒரு கஷ்டப்பட்டா கூட ஐயோ நம்ம இப்படி போயிட்டோமே அப்படி போயிட்டோமே அப்படிங்கிறது மாதிரி மனசு தளரிடுறாங்க. அந்த நோக்கி போறது அப்படிங்கிறத பின்னாடி அடைஞ்சிடுறாங்க. அதான் உங்க கஷ்டம் இது மாதிரிலாம் நான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பகிர்ந்துங்களேன் நேயர்களுக்காக.
சார் கஷ்டமாக ஒன்றும் இல்லை சார், ஹார்ட் ஒர்க் பண்ணேன் சார். என்னோட இது நம்ம என்ன பண்றோம் பின்னாலே நம்மளுக்கு வேணும், நம்மளுக்கு அது ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றேன், ஸோ முன்னாலே வர்றதுக்கு நம்ம கைடன்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணா நாளைக்கு நம்மளுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்குது.
எஸ். ம்.
சார் நம்ம என்ன பண்றோம்னு இது நம்ம ஒன்றும் திருட்டல, யாருக்கும் துரோகம் பண்ணல, யாரு காசுல நம்ம ஆடல.
ம். ம்.
ஸோ நம்ம ஹார்ட் ஒர்க்கு, நம்ம ஓன் மணி, நம்ம முடிஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல அதோட ஹாப்பினஸ்ஸே வேறு.
ம். ம். ம்.
இப்போ வேற கிட்ட வேலை பண்ணிட்டு ஐநூறுரூபாய் வாங்குறது வேறு, நாம கஷ்டப்பட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் சம்பாதிக்கணும் இல்லையா, அதோட ஒரு ஹாப்பினஸ் வேற ஒன்றும் இல்லை.
ம். ஓகே.
எனக்கு இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. நான் ஒன்று என்ன பண்றேன்னா, இப்போ நான் கஷ்டப்பட்டு வந்துட்டேன், நெக்ஸ்ட் ஓனர் அந்த கஷ்டப்படக்கூடாது.
ம். இன்னைக்கு பெரிய பெரிய டிராவல்ஸ் கம்பெனிலாம் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு டிராவல்ஸ் கம்பெனியெல்லாம் மூடிட்டாங்க. அந்த மாதிரி வருமானம் இல்லை, அந்த அளவுக்கு இல்லை, ஃபியூச்சர் இல்லை அப்படின்ட்டு. உங்களுடைய சக்ஸஸுக்கு என்ன காரணம்? இந்த டிராவல்ஸ் கம்பெனி நீங்கள் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு என்ன ஒரு தாரக மந்திரம்?
சார் நான் தூங்குறது நாலு night three thirty four o'clock.
இன்ன வரைக்கும்?
இப்போ ஒரு இப்போ கூட தூங்குறது three thirty four o'clock.
ம்.
என்னன்னாக்கா என்னோட வண்டி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரீச் ஆகணும். ரெஸ்பான்சிபிலிட்டி என் மேலே இருக்கும்.
ஓ.
ஒரு வாட்டி மேனேஜர் ஃபோன் எடுக்கிறது இல்லை, ஒரு வாட்டி யாரோ ஃபோன் எடுக்கிறது இல்லை. அப்போ எனக்கு ஃபோன் போட்டால் ஃபோன் வருதோ, ஃபோன் ஓடுத்தோடனே அந்த சுச்சுவேஷன் அந்த பாயிண்ட்ல எப்படி கிளியர் பண்ணி அமுச்சு விடணும், அங்கேருந்து கஸ்டமர் எப்படி சேஃப்டியாக நான் வீட்டுக்கு அமுச்சு விடணும்.
ம். ம். இல்லை சார், அதெல்லாம் உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ் பார்த்துப்பாங்கல்ல. ஆனால் இருந்தாலும் நீங்கள் இருந்து பார்க்கணுன்ட்டு என்ன அவசியம்?
சார் அது அதுதான் சார் கிரீன் லைனு
ஓ, ஒரு ஓனரே இது மாதிரி bus seventy five percentage reach ஆக போகிறாங்களா, எந்த ஒரு பாதுகாப்பு எந்த ஒரு அச்சுறுத்தல் இல்லாமல் அப்படிங்கிறது மாதிரி
இருக்குது தான். இவ்வளோ இப்போ கூட டே ஒன்ல எப்படி இருக்குது, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த அக்டோபர் ஆகுனா கூட இப்படி இருக்குதுன்னா because of நான் தூங்குறது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம்.
நான் இப்போ வரைக்கும் மறைக்கல, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இப்போ நான் எடுக்கிறேன் சார்.
ஓ, பா, பெரிய விஷயம் இது.
மக்கள் நம்ம நம்பிட்டு வராரு சார். நம்ம கடவுளுக்கு கேட்கறது ஒன்று தான்.
ம்.
நம்ம நம்பிட்டு வந்தாங்க நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நம்ம நம்பிட்டு வந்த கஸ்டமரும் சேஃப்டியாக வீட்டுக்கு போகணும்.
ம்.
இதுதான் மெயின் என்னோட கான்செப்ட் சார்.
ம். இப்போ அடுத்த ஒரு பத்து வருஷத்துல வந்து இப்போ இந்த டிராவல்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதோடைய வளர்ச்சி, குரோத்?
சார் இது ஃபியூச்சர் இல்லை சார். இது நெக்ஸ்ட் என்னன்னா இப்போ இருக்கிற ஒரு மார்க்கெட்டில் இருக்கிற வண்டி ரேட்டுக்கு, டீசல் ரேட்டுக்கு, டேக்ஸுக்கு ரொம்ப இது சார். ஏதோ நான் பிளாக் மணி வச்சுட்டு வண்டி போடுறேன், எங்கள் குழந்தைக்கோசரம் வண்டி போட்டு கொடுக்குறேன், இதெல்லாம் ஜாஸ்தி நாள் இருக்குது இல்லை சார்.
ம். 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 ம்.
ஜாஸ்தி நாள் இருக்குது. அப்போ இப்போ எல்லாம் பேட்டரி வண்டி வருது, இந்த வண்டிக்கெல்லாம் ஃபியூச்சர் இருக்குது இல்லை.
ம்.
பேட்டரி வண்டி இது இப்போ நம்ம வண்டி ஆயிரம் ரூபாய் டிக்கெட்னா பேட்டரி வண்டி எடுத்துன்னு வந்துட்டு முந்நூறு ரூபாய் போடுவான். ஆல்ரெடி இப்போ ரன்னிங்கில் இருக்குது.
ம்.
ஸோ அப்போ நம்மளுக்கு ஆக்குபேஷன் கம்மியாக என்ன வரணும்.
ம். ஏன் நீங்களும் இந்த மாதிரி பேட்டரி வண்டி போடக்கூடாது?
இப்போ நம்ம டீசல் இதில் இருந்துட்டு ஸோ அந்த பேட்டரி வண்டி இன்னும் ப்ரைவேட் யாரும் இன்னும் அது வாங்குறதுக்கு போகல இன்னும்.
ஓகே. ம்.
சார் நான் வாங்கினேன் first Bangalore Mercedes Benz multi axle Bangalore first வண்டி இறங்கினேன் நான்.
ஓகே.
Asia's first multi axle Volvo one plus one இறங்கினேன் நான்.
அசால்ட்டாக அது மாதிரி பஸ் வாங்கணும், அது மாதிரி பஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ப்ரைஸ் எவ்வளோ சார்? எதுலேருந்து எது வரைக்கும் சார் இருக்குது அதிகபட்சம் ப்ரைஸ்?
சார் ஃபர்ஸ்ட் சார்சி வாங்குறோம் சார்.
ம்.
சார்சி ஒரு இப்போ ஒரு thirty five lakhs chassis sir.
ம்.
அப்புறமா பாடி பில்டிங் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் சார்.
ம்.
அப்புறமா அது உள்ள இன்டீரியர் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து எயிட்டி லேக்ஸ் ஒரு ஸ்டெப் ஸ்டெப்போட போகும். ஆனால் ஃபைனான்ஸ் ஆகும்.
ம்.
இப்போ நம்ம நல்லா ஃபைனான்ஸ் இருக்குன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் ஒரு வண்டி ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க.
ம்.
டுவெண்ட்டி லேக்ஸ் நாங்கள் கையில் போடணும்.
ம். ம்.
ஃபோர் இயர்ஸ் வண்டி ஃபைனான்ஸ் கட்டின்னு போகணும்.
ம். இப்போ அதிகபட்சமாக எவ்வளோ ப்ரைஸுக்கு சார் இப்போ பஸ் இருக்குது?
பிரைஸ் என்ன மல்டி ஆக்சல் வோல்வோ இருக்குது two crores twenty five lakhs multi axle Volvo sleeper.
உங்களுடைய பிஸ்னஸ் சீக்ரெட் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற யங்ஸ்டருக்கு ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறத ஸ்டார்ட் அப் பண்ணுறது அப்படின்னா நீங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே வந்திருக்கீங்க. உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அப்படியே ஒரு புள்ளியில ஆரம்பிச்சு கம்மா அப்படிங்கிறது மாதிரி வந்திருக்கு. இதை பார்த்துட்டு இருக்கிற யங்ஸ்டருக்கு வந்து என்ன ஒரு அட்வைஸ் பண்ணுவீங்க?
சார், எக்ஸ்பீரியன்ஸோட வாங்க.
ம். எந்த பிஸ்னஸாக இருந்தாலும்.
எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸோட வாங்க.
ம். ம், ம், ம்.
வித்தவுட் எக்ஸ்பீரியன்ஸ் வரக்கூடாது.
எனக்கு வந்து நாலு பேர் வந்து பண உதவி பண்றாங்க, எங்க அம்மா அப்பா இது மாதிரி வந்து சப்போர்ட் பண்றாங்க, அது மாதிரி இருக்கிறவங்க இறங்கலாமா?
சார், காசு சப்போர்ட் பண்ண என்ன சொன்னேன், எங்ககிட்ட பிளாக் மணி இருக்குது, இல்லை எங்கிட்ட காசு இருக்குது, எங்கள் அப்பா எனக்கு பஸ் போட ஷோக்கு இருக்குது, வண்டி பார்த்தேன் ஜிக் ஜிக்கன்னு இருக்குது, எந்த வண்டி வேணும்னு பார்த்தா நீங்கள் வண்டி வாங்கிட்டு கேஷ் போடலாம், வண்டி வாங்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் ரோட்டில் ஓட்டுறது driver cleaner.
ம்.
Sir, hundred percent வந்தால் இதில் சக்ஸஸ் ஆகுறது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்.
ம். எஸ்.
அது ரொம்ப அது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துட்டு கஷ்டப்பட்டு இதோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சவன் மாட்டம் அவன் சக்ஸஸ் ஆவான்.
ம்.
நான் ஷோக்கிக்கு போடுறேன், என்னோட பஸ் இருக்கணும், நான் கிட்ட காசு இருக்கணும்னா சக்ஸஸ் ஆகுது.
இது எல்லா பிஸ்னஸுக்குமே பொருந்தும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது.
அது சேம் Sir, same.
அன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இன்னைக்கு எங்களுக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களுடைய பஸ்ஸை பார்க்கும்போது மேல் பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய அந்த ஒரு பேக் ஸ்டோரி அப்படிங்கிறது கண்டிப்பாக உதவும். அஹ் இன்னைக்கு ஒரு எந்த லெவலில் இருக்கீங்க? ஒரு வெல்த்தாக இருக்கட்டும், எந்த லெவலில் இருக்கீங்க?
சார், நான் இப்போது பஸ்ஸு எப்போ நூற்றி இருபத்தஞ்சி பஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு பப்பு, நான் பப் ஷோக்கி நல்லா இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அப்போ என்ன ஸ்கூல் டைமில் எல்லா டைமில் பப்புக்கு போனானாக்கா விடுதலை கொஞ்சம் டிக்னிட்டி பார்க்குவாங்க சார்.
ஓ ஆ.
அப்போ நான் இப்போ பப்பு அதெல்லாம் கொஞ்சம் காசு வந்துச்சு, நல்லா நல்லா கார் வாங்கினேன்.
ம்.
ஒரு ஷோக்கி கார் வாங்குறது எனக்கு ஒரு ஷோக்கி அது.
ஆ. ஓ! எவ்வளோ கார் யூஸ் பண்ணியிருப்பீங்க?
இப்போ ஒரு பத்து car sir. All vehicle, Mercedes, B M W, Audi, Defender எல்லா வண்டியும் இருக்குது சார் என்கிட்ட.
ah. O! <laughs> ம். ஓ! ஆ.
எல்லா கம்பெனிதும் ஒரு வண்டி வச்சுக்கிறேன் நான்.
ஏதாச்சும் புதுசா ஏதாச்சும் அறிமுகப்படுத்துனாங்கன்னா அத வாங்கிருது.
வாங்கிடுது. அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் ஒரு கார் வாங்கணும்.
ஆ. ஓகே. ம், ம்.
ஸோ அந்த துணி போடுறது, கார் வாங்குறது என்னோட ஷோக்கி இருந்துச்சு சார்.
ஓ!
பாட்டி போய் நின்றேன். பாட்டி போயிட்டு இப்போ ஒரு நம்ம பையன் கேட்டேன், ஒரு கோரமங்கலா ஒரு பப்பு போயிருந்தேன்.
ம். ம்.
பப்பு ஓப்பன் பண்ணால் எவ்வளோ ஆகும்னு கேட்டார்.
ம்.
சும்மா ஆகும்னா இவ்வளோ இவ்வளோ ஆகும். சரி, அதுக்குள்ளே யாரோ ஒரு ஃப்ரெண்டு பப்பு போயிருந்தப்போ ஒரு வேலை பண்ணு, ஒரு டூ க்ரோர்ஸ் கூட ஃபிஃப்டி பர்சன்ட் பார்ட்னர்ஷிப் கொடுக்குறேன்.
ம்.
ஸோ ஏதோ ஒரு ஒன் வீக்லேயே ஒரு இடம் பார்த்தோம், அட்வான்ஸ் கொடுத்தோம், எல்லாம் பண்ணோம். அந்த அதோட ப்ளஸ் பாயிண்ட் பாருங்க, எல்லாம் க்ரீன் லைன் தான் ஆயிடுச்சு.
ஓ!
அந்த ஓனர் கிட்ட போனால் ஓனர் ஆஸ்திரேலியா இருந்தார், அவங்க ஒய்ஃப் இங்கே இருந்தார்.
ம்.
சரி, கம்மி ரேட்டில் கொடுத்தாரு. போயிட்டு அவங்க ஒய்ஃப் ஹஸ்பண்டு ஃபோன் போட்டார், மேடம் இந்த மாதிரி வந்திக்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுற சார்?
ம். ம்.
நான் க்ரீன் லைன் ட்ராவல்ஸு இந்த மாதிரி செஞ்சேன், நான் உங்கள் வண்டியில் திருப்பதி போய் போய் நின்றேன், நீங்கள் எடுத்துக்கோங்க நான் கொடுக்குறேன்னு சொன்னார்.
ம். ம். ம், ம். எனக்கு என்ன கேள்வினா சார், நீங்க இப்ப தான் சொன்னீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க கூடாதுன்ட்டு.
சார்
ஆனா பப் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸே இல்ல, ஃப்ரெஷர் நீங்க. டிராவல்ஸுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்ல. எப்படி சூஸ் பண்ணீங்க? எப்படி?
அடி அடி போயிட்டு என்ஜாய் பண்ணியிருந்தேன் இல்லையா, பார்த்து நின்றேன் எப்படி சர்வீஸ், யார் என்ன போட்டா, இப்போ ஒரு டிஜே போட்டால் என்ன என்ஜாய் பண்ணுவாங்க, எந்த பாட்டு போட்டால் என்ஜாய் பண்ணுவாங்க, இப்போ நான் என்ஜாய் பண்ணியிருந்தேன் இல்லையா.
ஓ! ஓ! ஆ. ம்.
ஸோ அந்த இதில் நான் போனேன். அப்புறமா நான் டிஜேக்கு இந்த மாதிரி டிஜே, இந்த மாதிரி மியூசிக் போடு, இந்த மாதிரி மியூசிக் போடு, இந்த டைம்ல இந்த மாதிரி மியூசிக் போடு, நான் எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட இருந்துச்சு இல்லையா.
ம். ம், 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 ம். ம், ம். ம். எஸ்.
அது போட்டு போட்டு one year without profit, without ஒன்றுமே இல்லை என்கிட்ட அது.
ஓ! ம்.
So I am under loss in one year, but என்னோட பஸ் இருந்துச்சு இல்லையா பேக்கில், அது நான் சப்போர்ட்டாக இருந்துச்சு.
oh! ஆமா. ஆ.
ஆஃப்டர் ஒன் இயர் எனக்கு ஃபுல்லாக மைண்ட் வந்துச்சு, இந்த மாதிரி பண்ணால் இதை எடுக்கலாம் பிஸ்னஸ்.
அன்னைக்கு ஒரு பப்பு உள்ளேயே உள்ள அனுமதிக்கப்படாத பையன், இன்னைக்கு எத்தன பப்புக்கு சொந்தக்காரர் நீங்க?
Eight pubs sir in one road.
O!
Not in another area, another is one.
ஓ!
இந்த அந்த கோரமங்கலா ஒரே ரோட்ல இப்போ ஆல்ரெடி ஃபைவ் பப்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு.
ஆ. ம்.
த்ரீ பப்ஸ் இந்த மாதம் எண்டில் ஓப்பன் பண்ணுவோம்.
அது என்ன பேர்ல இயங்குது சார்?
எல்லாம் ஜி ஸ்ட்ரீட் ஜின்சா ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணியிருந்தேன் நான் ஜின்சா, அப்புறமா ஜி ஸ்ட்ரீட் ஓப்பன் பண்ணி அதை வேற இருந்துச்சு, அதை எனக்கு நடத்துக்கிறான்னு சொன்னா நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ரினிவேட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணேன்.
ஆ. ஓ! சார், இன்னைக்கும் பப்புக்கு போனா அது மாரி ஏதோ குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுவாங்கப்பா அப்படிங்கிற பார்வை மக்கள்ட்ட இருக்குல்ல. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் குடிச்சிட்டு தான் டான்ஸ் ஆடுது, என் கோயிலுக்கு போல இல்லையா சார், என்ஜாய் பண்ணுறது தானே சார் வருது.
ம், ம்.
என்ஜாய் பண்ணதுக்கு வந்த உடனே குடிக்கிறாங்க, ஒரு நேரம் கொஞ்சம் ஒரு வாரம் எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும் சார், டான்ஸ் ஆடுவாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கு உள்ள சேஃப்டி நம்ம பப்ல இருக்குது.
மத்த பப்ல இல்லாத சேஃப்டி இங்க என்னென்னலாம் நீங்க பண்றீங்க?
நம்ம பப்ல என்னதுக்கு சேஃப்டி இருக்குதுன்னாக்கா, நான் ஒரு கப்பல்ஸு கேர்ள்ஸ் வந்தா வேற ஏதாவது ஸ்டாக்ஸ் வராங்க அஞ்சு பேர் ஆறு பேர், அவங்க கூட நான் விடுறதில்லை, ஜாயின் பண்ணது விடுறதில்லை.
ம். ம். ஓ! ம்.
அதோட ஃப்ரண்ட்ல ஒன்லி கப்பல்ஸு கேர்ள்ஸு ஃப்ரண்ட்ல விட்டுடுவோம்.
ம்.
யார் ஸ்டாக் வராரு யார் பாய்ஸ் வராரு அவர் பின்னாலே அடிக்கணும்.
ம்.
நோ டச்சிங், நோ இது பண்ணக்கூடாது.
ம், ம். நெறைய இந்த பவுன்சர் பார்க்க ரொம்ப அடையாளம் மாரி எல்லா பப்லயுமே இருக்காங்களே. அது கண்டிப்பா தேவைங்களா? அது என்ன காரணத்துக்காக முக்கியம்?
தேவை சார், ஹண்ட்ரட் பர்சன்ட். அந்த பவுன்சர்னா தேவை என்னன்னா, நாம எல்லாக்கிட்டே போயிட்டு பேசுக்காவது இல்லை.
ம்.
ஒரு பவுன்சர் இருக்கிறான உடனே கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் பயம் வரும்.
ம்.
ஏன் போயிட்ட உடனே கீழே வெளியே எடுத்துட்டு போடுவார், நம்ம வேண்டாம், நம்ம டீசெண்டாக இருக்கலாம், டீசெண்டாக குடிக்கலான்ட்டு.
ம், ம். ம்.
சார் கலாட்டே ஆவோம், வாரக்லி ஒன்ஸ் ஆவோம்.
ம்.
அது எப்படி நாங்கள் அவங்க ரெஸ்பான்ஸ், இப்போ நாம்பவே கூப்பிட்டு நாம்பவே தண்ணி அடிச்சு காசு கொடுத்து நாம்பவே அந்த காசு நாம்பவே அடிச்சு விட்டா அது நல்லா இருக்குது இல்லை.
ம். ம், ம்.
ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒரு வாட்டி சொல்லி விட்டா நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை.
மற்ற நகரங்கள் மும்பை, சென்னைய கம்பேர் பண்ணும்போது, இப்ப பெங்களூர் அப்படிங்கிறது பப்புக்கு வர்றவங்க, இது மாரி என்டர்டெயின்மென்ட்க்கு, இது மாரி கேளிக்கை விடுதிகளுக்கு வர்றவங்களுடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு சார்?
சார் பெங்களூர்ல என்னன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ரிக்டாக இருக்குது. So twelve forty five close பண்ணிடணும்.
ம்.
மும்பை டெல்லியில் என்ன காத்தாலே வரைக்கும் இருக்கும். இது ஒரு மாதிரி நல்லது தான்.
ம்.
என்னன்னாக்கா சாயங்காலம் எட்டு மணி ஒன்பது மணி வராரு, ஒரு மணி க்ளோஸ் ஆகிடும், வீட்டை சேஃப்டியாக பண்ணலாம். காத்தாலே வரைக்கும் இந்த நைட் என்ன பண்ணுறது என்ன அதுக்கு ஆகுறது இல்லை. இதோட நல்லது. ஆனால் இங்கே கொஞ்சம் என்ன ஆயிடுச்சுன்னா அவ்வளோ ஒரு இன்னும் இப்போ பாம்பே டெல்லியில் எப்படி இருக்குது இன்னும் அவ்வளோ போல இது பெங்களூர்.
ம். ம், ம். ஒரு எளிய மக்களுக்கு, இப்ப சாமானிய மக்கள், ஒரு புவர் பீப்பிளுக்கு வந்து பப் அப்படிங்கிறது ஒரு எட்டாத கனவாவே இருக்கு. அங்கெல்லாம் போனா அ லட்சக்கணக்கில செலவாகும், இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆகும் அப்படின்ட்டு. நீங்க இந்த மாரி கஷ்டப்பட்டு வந்த நீங்க, அவங்களுடைய கனவு நிறைவேத்துறதுக்கு ஏதாச்சும் பண்றீங்களா?
ஒன்லி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ், ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருந்தா ஒரு பையா பப்ல என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
ம். ம்.
அந்த ஜி ஸ்ட்ரீட் நான் வச்சுக்கிறேன்.
என்னென்ன இன்க்ளூட் ஆகும் அதுல?
அது ஆயிரம் ரூபாயில அவன் ட்ரிங்க்ஸ் வாங்கிக்கலாம், சாப்பிடலாம், ஆராம வாங்கலாம்.
ஆயிரம் ரூபாய்ல. ம்.
ரெண்டு பியரு ஒரு சாப்பாடு பிரியாணி வாங்கலாம், ஆராம மியூசிக் என்ஜாய் பண்ணலாம் டில் ஒன் ஓ கிளாக்.
ம். எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ கம்மியா ஆயிரம் ரூபாய்ல.
ஆயிரம் ரூபாயில பண்ணலாம். ஸோ அதுதான் என்னென்ன எனக்கு விடல பப்ல.
ம்.
ஸோ வேற வந்தோன்னு அந்த ஆகக்கூடாதுன்னு தான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் ஊட்டிக்கிறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு ஃபுட்டு ஒரு பிரியாணி கிடைக்கும்.
ஓ!
ஸோ அந்த மாதிரி அதே டிஜே சார் கோரமங்கலம் இருக்குது, எல்லாம் ஒன்று டிஜே தான். ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணோம், எல்லாரும் இது பண்ணோம்.
ம்.
ஸோ என்னோட ஜின்சா ஜி ஸ்ட்ரீட்ல ஸோ அந்த மாதிரி இப்போ நான் ஜி சூப்பர் கிளப் பண்ணிக்கிறேன்.
ம். ம்.
அதோட ப்ரீமியம் பப் அது கொஞ்சம் இருக்கும் இல்லையா, இந்த இந்த மாதிரி ஷூ போட்டு தான் வரணும், இந்த ஸ்டாண்டர்ட் வரணும், அது அதுக்கு இந்த மாதிரி அந்த அதுதான் கோரமங்கலில் நான் ஒரு ஒரு ஸ்டேஜ் ஒரு ஒரு எல்லாரும் என்ஜாய் பண்ணோன்னு தான் அந்த பப் ஓப்பன்.
ம். சார், உங்களுடைய அ டிராவல்ஸ்ல வந்து உங்களுடைய கனவு அப்படின்னா என்ன? இந்த கேளிக்கை, என்டர்டெயின்மென்ட் இந்த பப்ல வந்து உங்களுடைய கனவு, இதுதான் என்னோட இலக்கு அப்படின்னா என்ன சார்?
சார் இப்போ நான் இங்கே இருக்கிற இந்த மாதிரி பப் இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் என்ன ட்ராவல்ஸ் தான், greenline travels தான் என்னோட ஒரு ஸ்ட்ரென்த்து.
ம். ம். ம்.
நாளைக்கு பிஸ்னஸ் பப்ல கம்மியாகும் ஜாஸ்தி ஆகும்னு எனக்கு தெரியாது.
ம், ம்.
ஆனால் கம்மி ஆகுனா கூட என்ன greenline travels அங்கே சப்போர்ட் இருக்கும்னு ஒரு இது கேரண்டி என்கிட்ட இருக்குது sir.
பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கும் இது மாதிரி ஒரு உத்வேகமான ஒரு நேர்காணலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஒரு சின்ன வயசில் அம்மா அப்பாவோட எந்த ஒரு பொருளாதார சப்போர்ட்னு இல்லாமல் நீங்களாக சுய வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத தேடி நீங்களாக உழைச்சி இன்னைக்கு இந்த ஒரு இடத்துல இருக்கீங்க. க்ரீன் லைன் அப்படிங்கிறத நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். அதனுடைய உரிமையாளர் பின்னாடி இந்த ஒரு உண்மையான கதை, இப்படி ஒரு உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் இன்றைக்கி தான் கேட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you so much sir.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்ச உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தொன்பது ரூபாயில்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.
Ariza Shirts and Trousers.